அதே போல பாடசாலை அபிவிருத்தி குழுவினர், அதே போல அல்லிக்ரா முன்ப டியூட்டரியுடைய பணிப்பாளர், அந்த குடும்பத்தினர் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இந்த அங்கு கல்வி கற்கின்ற மாணவர்கள், விளையாட்டு எங்களுடைய அங்கத்தவர்கள், என்னுடைய மதிப்புக்குரிய சகோதரர் இனான் அவர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, இந்த குடிநீர் திட்டம் என்பது அல்நூரியா முஸ்லிம் மகா வித்யாலய மாணவ மாணவிகளுடைய நலன் கருதியும் இந்த குச்சவெளியில் இருக்கின்ற விளையாட்டு கழகங்களுடைய வீரர்களின் நலன் கருதியும் இந்த திட்டம் வந்து உங்களுக்கு கையளிக்கப்படுகிறது. இதற்காக வேண்டி அல்லிக்ரா கல்வி நிலையம் வந்து எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கூறியிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இதுக்குரிய மின்சார செலவுகள், அதே போல உங்களுக்கு எந்த நேரத்திலும் தண்ணீரை விநியோகிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த மதிலுக்கிஞ்சால் இருக்கிற இந்த குழாய்கள் டெப் பழுதாகின்ற போது அதை நீங்கள் தான் திருத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தேவையாக இருந்தால் அவர்களோடு கதைத்து கூலாக அந்த தண்ணி வேணுமா இருந்தால் நீங்கள் அதுக்குள்ள ஐஸ் கட்டி போடுறதுக்கு கூட அவர்கள் அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள்.
ஓ, அது விளையாட்டு போட்டி டைமில் செஞ்சு விட்றாங்க.
ஏன்னா விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு போட்டிகளுடைய காலங்கள் என்பதனாலும் இதைத் தொடர்ந்து KPL போன்ற பல பிரம்மாண்டமான போட்டிகள் இங்கு இடம்பெற இருக்கிறதுனால இந்த ஏற்பாடை நாங்கள் உங்களுக்கு செய்து தந்திருக்கின்றோம். இதற்காக உண்மையில் அனைவருக்கும் பாடசாலை நிர்வாகம், அதே போல் அல்லிக்ரா நிர்வாகம், பாடசாலை அபிவிருத்தி குழு, மாணவர்கள், விளையாட்டு வீரர் கழகங்கள் சார்பாக என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கின்றேன்.
KPL board மனுஷன் செய்வேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.